இருக்கும். இது வந்து ஒசூர் பக்கம், ஒசூர்லேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் வரும் இந்த பாகலூர் மாட்டு சந்தை. இது வந்து பெரிய ஒரு சந்தை தான். ஆனால் வந்து இந்த வாரம் வந்து சுத்தமாக வந்து மாடே வரல. போன வாரமும் வந்து நல்லா வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வர்ற போதெல்லாம் நிறைய மாடு வந்து இருந்துச்சு. இந்த வாரம் வந்து சுத்தமாக வந்து மாடே வரல, என்னன்னு தெரியல. ஸோ நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து வண்டி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு கூட இல்லை. ஏன்னா என்னாச்சுன்னு தெரியல. போன வாரம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருந்துச்சு, அதுக்கு முன்ன வாரமும் வந்து இருந்துச்சு. நம்ம வந்து வர்ற போதெல்லாம் நிறைய மாடு வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் வந்து இந்த வாரம் வந்து மாடுங்க வந்து கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு வந்தோம், ஆனால் வந்து வீடியோஸ் எடுத்தோம். ஸோ அது வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ சொல்கிற மாதிரியெல்லாம் மாடு கிடையாது இந்த வாரம். இந்த கண்ணெல்லாம் வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது. காலை கண்ணு தான். இந்த எருதை வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. 55 வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இந்த எருது. இந்த சந்தையில் வந்து பால் மாடு வந்து இருக்காது ப்ரோ. நாட்டு மாடுங்க தான் கொண்டு வருவாங்க. அதுவும் வந்து இந்த வாரம் வந்து நாட்டு மாடுங்களும் கிடையாது. போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் ஸோ நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வாரம் வந்து மாடுங்களே இல்லை இந்த சந்தையில். ஸோ நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை, அதில் வந்து எக்கச்சக்கமாக கொண்டு வருவாங்க. இந்த வாரம் மாடுங்களே இல்லை ப்ரோ இந்த சந்தையில். என்னாச்சுன்னு தெரியல, யாருமே கொண்டு வரல. ஸோ எருமைங்களும் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. எருமைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையிலே சேல்ஸ் செய்கிறேன் 4-5 மணிக்கெல்லாம். இல்லை வளர்ப்பு கண்ணுங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு தான் போகும் இந்த கண்ணுங்க எல்லாமே, வளர்ப்பு கண்ணுங்க. இல்லை நிறைய பேர் வருவாங்க இந்த சந்தையிலேருந்து தான் நிறைய வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாருங்க, அருமையாக இருக்குது. கிடாரி கண்ணு.
ஒரு ரேட்டு கேட்டு பார்ப்போம் இந்த சந்தையில் எப்படி இருக்குன்ட்டு. என்ன ரேட்னா? 48. 48,000 சொல்கிறாங்க. ஸோ அவ்வளவெல்லாம் போகாது. ஒரு 27 28 நாளே அதிகம். ஹை ரேட் சொல்கிறாங்க. எல்லாம் தமிழ்நாட்டுக்கே வந்து இங்கே தான் வாங்கிட்டு போவாங்க. ஸோ கம்மி ரேட்டுக்கே கிடைக்கும். ஒரு சில பேர் தான் அதிக ரேட் சொல்லுவாங்க. இந்த கண்ணை வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ இது வந்து மாடு கண்ணோட இருந்துச்சு. மாடு சேல்ஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
பெருசாமேன்றா இது கண்டு எந்த.
ஸோ ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடியில் இந்த சந்தையில் வந்து இருக்காது. ஸோ இதுவெல்லாம் வந்து வேஸ்ட்டு தான். இதெல்லாம் வாங்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் காளை கண்ணுங்க இதுங்கெல்லாம். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வளர்ப்புக்கு வந்து போகாது. ஏன்னா வளர்ப்புக்கு வந்து ஆகாது இந்த மாடுங்கள்லாம். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 25க்கு வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து செனை நிற்காம இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்குது பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா 95 இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து வீடியோஸ் வந்து எடுத்து முடிச்சிட்டோம். 95 இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுருக்கு. அது வந்து செனையாக இருக்குது. ஸோ வீடியோஸ் வந்து போடுவோம், மிஸ் பண்ணாம பாருங்கள். ஒரு 10 மணி போல் போட்டுருவோம்.
இந்த வாரம் வந்திருந்தீங்களா வேஸ்ட்டு தான் அந்த மார்க்கெட்டுக்கு. சுத்தமாக மாடே இல்லை. குட்டையாக இருக்க மாடு இதெல்லாம் பலியே பலியாது. இன்னொரு ஒரு அடி பலியலாம். ஸோ அவ்வளோதான், ஒரு அடி கூட பலியாது இதெல்லாம். ஆனால் கலரு நல்லா இருக்குது, ஆனால் பலியாது ஹைட்டு. இது வந்து குட்டை ரக மாடு போல் இது. ஸோ அவ்வளோதான் மாடுங்களே இந்த வாரம். ஏன்னா இன்னைக்கு நாமளும் வந்து காலையிலே வந்து கிளம்பி வந்தோம். மார்க்கெட்டில் வந்து பார்த்தா சுத்தமாக மாடே இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வளர்ப்பு கன்று இருக்குது. இந்த கருப்பு வந்து அருமையாக இருக்குது. சரி ஓகே, லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தையில் வந்து பார்ப்போம். ஸோ அந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை, ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, கோழி சந்தை, இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா நடக்கும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸு. ஸோ வந்ததுலேயே பால் மாடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் வந்து நல்லா இருக்கிற மாடே வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 35 என்னமோ ரேட்டு முடிஞ்சு. இந்த மாடு மாடு கண்ணோட இருக்குது பாருங்கள். ஓ 35 இந்த மாதிரி தான் முடிஞ்சுது. ஒரு 7 லிட்டரு 8 லிட்டரு எதிர்பார்க்கலாம் 2 நேரம் சேர்த்து. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று வந்துருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. சரி ஓகே, வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். என்ன எதுவுமே அதிகமாக வீடியோஸும் எடுக்கலை நம்ம மாடு இல்லாதனால. போடவே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 10-12 நிமிஷம் வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சில மாடுங்க ரேட்டெல்லாம் வந்து கேட்டு இருப்பேன். ஸோ அடுத்த வாரம் வந்து வழக்கம் போல் வந்து கூட்டம் வந்து சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்து கூட்டம் வந்து கிடையாது. ஸோ நாளைக்கு வந்து பார்ப்போம்.
குப்பம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து அங்கேருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் வரும் ப்ரோ, அவ்வளோதான் சாந்திபுரம். ஸோ அந்த சந்தையில் வந்து நாட்டு மாடு கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு, ஆடு வந்து வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து போங்க. நாட்டு மாட்டுக்காக வந்து போக வேண்டாம். ஏன்னா வந்து இந்த பக்ரீத் டைம் தான் வந்து நிறைய நாட்டு மாடு வந்துச்சு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டைம் வந்து நாட்டு மாடு வந்து அவ்வளோவா சேராது. ஹெச்எப் ஜெர்சி மாடு வந்து சேரும். குப்பம்லேருந்து என்ன ஒரு 15, ஒரு 17, ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம். இல்லை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸுலேயும் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம். ஸோ ரோட்டு வாரமே தான் நடக்கும், ரொம்ப லாங்கெலாம் கிடையாது. போகிற வழியிலே உங்களுக்கு அப்படியே தெரியும் மார்க்கெட்டு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 10 மணி போல் ரேட்டெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சிங்கன்னா பாருங்கள். நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.